வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho அனிமேவோட 18th episode தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட ஆரம்பிக்கும் போதே நம்ம கோயன்மாவை தான் காட்டுவாங்க. நம்ம கோயன்மா இந்த ஃபைட்டை சீரியஸா உட்காந்து பாத்துக்கிட்டு இருப்பான். அதாவது குவாபாராவுக்கும் பியாக்கோவுக்கும் நடந்த ஃபைட்டை. சோ அப்படி பாத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கவன்ட்ட பேசிக்கிட்டு இருப்பானா. ஏன்னா இன்னும் 2 ஹோலி பீஸ்ட் தான் இருக்கு, ஆனா அவங்கள பத்தின இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கல அப்படின்றத பத்தி சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப பக்கத்துல நிக்கிற இந்த மண்டை என்ன சொல்லுன்னா, அப்பதான் கோயன்மா சாமா நான் உன்னை கண்டுபிடிச்சேன், இந்தா பாருங்க அரிய வகை இந்த புக்கு, இந்த புக்குல ஹோலி பீஸ்ட பத்தி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கா, நீங்க போனதுக்கு அப்புறம் தேடினேன்னு சொல்லிட்டு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு, இந்தா இருக்கு. நன்கு சமைத்து அரைத்து வைத்த பூண்டை எடுத்து அதில் இடித்து அதில் நன்கு வெங்காயத்தை போட்டு வதக்கவும். என்னடா இது, இப்ப இல்லாம ஹோலி பீஸ்ட் இருப்பானுங்க, என்ன போட்டு சமைக்கணும்னு சொல்லியிருக்கு, இது பார்த்தா ஹோலி பீஸ்ட் புக்கு மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லி திருப்பி பார்த்தா அது சமையல் புக்கு. ஏண்டா நரகத்துல சமைக்கிற புக்கையா எடுத்துட்டு வந்திருக்க மண்டையா, பார்த்தா தப்பு தப்பா எடுத்துட்டு வந்துட்டு என் நேரத்தையா வேஸ்ட் பண்ற, யாரங்கே இங்கே வாங்கடா, இவனை கூட்டிட்டு போய் என் அப்பா எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாரோ அதே தண்டனையை கொடுங்கடா அப்படின்னு சொல்லி அடிக்க சொல்லி அனுப்பிச்சிருவான். மண்டைய நேரத்தை வேஸ்ட் பண்றான் பாரு. இப்ப இதே நேரத்துல அந்த லேப்ரிந்த் கேசல்ல அடுத்த ஹோலி பீஸ்ட சந்திக்கிறதுக்காகவும் அந்த பக் ஃப்ளூட்டை தேடணும் அப்படின்றதுக்காகவும் இவங்க 4 பேரும் வேக வேகமா வரச வரசையா ஓடிக்கிட்டு இருப்பாங்க. சோ இவங்க 4 பேரும் வந்த இடத்துல பார்த்தா இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னடான்னு பார்த்தா அந்த இடத்துல எக்கச்சக்க ரூம் இருக்கும். இந்த ரூம் எல்லாமே இந்த லேப்ரிந்த் கேசலோட மேசா. சோ இத பத்தி ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம குராமா சொல்லுவான். அது என்னடா கதைன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தர் தப்பான ரூமை சூஸ் பண்ணி அந்த டோரை திறந்து உள்ள போனாங்கன்னா அங்க உள்ள இருக்கிற எக்கச்சக்க டிராப்பு ஆக்டிவேட் ஆயிருமா. அப்படி ஆக்டிவேட் ஆகிற டிராப்புனால இவங்க சத்தியமா உயிரோட வெளிலயே வர முடியாது. ஏன்னா எந்த பக்கம் இருந்து எது வந்து அடிக்கும்னே அவங்களுக்கு தெரியாது. மொத்தமா அவங்க அங்கேயே இறந்து போயிருவாங்க. அந்த அளவுக்கு மோசமான டிராப்பெல்லாம் அந்தந்த ரூம்ல இருக்கும். சோ நம்ம கரெக்டான ரூமை செலக்ட் பண்ற வரைக்கும் நம்மளால தப்பான ரூம்குள்ள போயிட்டோம்னா உயிரோட வெளிலயே வர முடியாது. அப்படி ஒரு ஆபத்து இருக்குன்னு சொன்ன உடனே நம்ம உராமிஷி நேரா குவாபாரா கிட்ட தான் போவான். சோ நம்ம குவாபாரா கிட்ட மத்தவங்களை விட கொஞ்சம் அதிகமாவே ஸ்பிரிச்சுவல் சென்சிட்டிவிட்டி இருக்கு. இதுல எந்த ரூமு கரெக்டான ரூம் அப்படின்றத நம்ம குவாபாராவால கெஸ் பண்ண முடியும். கரெக்டான ரூமா அவன் கெஸ்ஸும் பண்ணுவான். ஒரே ஒரு ரூமுக்கு பின்னாடி மட்டும் அதிகமான அளவு ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்கும். கண்டிப்பா அது ஹோலி பீஸ்டோட பவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் குவாபாராடா, நான் சொன்னா கரெக்டா தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குவாபாராவும் கதவை ஓபன் பண்ணுவான். ஓபன் பண்ணி பார்த்தா ஒரு குட்டி எலி, ஐயோ எலியா என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து விழுவான். இவ்வளோ தைரியமா பேசிட்டு ஒரு எலிக்கு போய் பயப்படுறியாடா, குவாபரானா குவாபரான்றத காட்டிட்டான் எப்படியோ. சரின்னு சொல்லிட்டு இதே நேரத்துல இவனுங்க கரெக்டான ரூமை பார்த்து வந்துகிட்டு இருக்கானுங்கல்ல, இவனுங்க தன்னை நோக்கி தான் வராங்க அப்படின்றத இந்த லாபிரிந்த் கேசிலோட இந்த 4 ஹோலி பீஸ்டோட ஹெட் இருப்பான்ல, அவன் பேர் சுசாக்கு. அவன் இத எல்லாத்தையும் பாப்பான். அப்ப அந்த சுசாக்கு பக்கத்துல இன்னொருத்தர் இருப்பான், இவன் பேரு செய்ரியு. சோ இந்த செய்ரியு யாருன்னா நம்ம சுசாக்கோட அசிஸ்டன்ட், இந்த 4 ஹோலி பீஸ்ட்ல இன்னொருத்தன். சோ இவன் என்ன சொல்லுவானா, நீங்களா போய் ஏன் இவனை பத்தி கவலைப்படுறீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவான். சோ இதே நேரத்துல இந்த நார்மல் உலகம் இருக்குல்ல, ஹியூமன் வேர்ல்டு, இந்த ஹியூமன் வேர்ல்டுல மக்கைச்சு பக்கோட ஆதிக்கம் அதிகமாக ஆரம்பிச்சிரும். சோ எல்லா பக்கமும் நிறைய மனுஷங்களை இந்த மக்கைச்சு பாக்ஸ் எல்லாமே பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால எக்கச்சக்க மனுஷங்க நிறைய தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம போட்டனும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் சமாளிக்கும். ஆனா நம்ம போட்டனால சமாளிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு இப்ப இது போக ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போனா கண்டிப்பா இந்த டோக்கியோ சிட்டியே மொத்தமா அழிஞ்சு போயிரும் அப்படின்றத கோயன்மா கிட்ட சொல்லும். நம்ம கோயன்மா என்ன சொல்லுவாருன்னா, நமக்கு வேற வழியே கிடையாது, நம்மளால பண்ண முடிஞ்சதெல்லாம் நம்ம உராமிஷி மேலையும் அவன் டீம் மேலையும் நம்பிக்கை வைக்கிறது தான், நம்பிக்கையோட இருப்போம்னு கோயன்மா சொல்லுவாரு. சோ கரெக்டான நேரத்துல இவனுங்களும் அந்த சேரியு எங்க இருப்பானோ அந்த ரூமை அடைவானுங்க. அந்த ரூமுக்கு பின்னாடி இருந்து எக்கச்சக்க ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்கிற மாதிரி தெரிய வரும். இவ்வளவு ஸ்பிரிச்சுவல் பவர் வச்சிருக்கிற ஆளு கண்டிப்பா ஸ்ட்ராங்கா தான் இருப்பான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இவங்களும் உள்ள போவாங்க. உள்ள போனோடனே சுத்தி இருக்கிற இடம் எல்லாமே ஒரு மாதிரி ஃபாகியா இருக்கும், ஒரு மாதிரி புகை மூட்டமா. இந்த புகை மூட்டம் எல்லாமே அந்த சேரியோவோட ஸ்பிரிச்சுவல் பவர் தான். அப்ப இவ்ளோ புகை மூட்டம் இருக்குன்னா அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் எந்த அளவுக்கு இருக்கும்னு பாருங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளா இருப்பானா இவன் அப்படின்னு இவனுங்க சொல்லுவானுங்க. சோ அவனும் என்ட்ரி கொடுப்பான். அவன் என்ட்ரி கொடுத்த உடனே சுத்தி இருந்த அந்த புகை மூட்டம் எல்லாம் காணாம போயிடும். இவன் வந்து நிப்பான். இவனோட பேர் தான் செய்ரியு. இந்த செய்ரியு நம்ம சுசாக்குக்கு அப்படியே கீழே இருக்கிறவன். சோ இந்த ஹோலி பீஸ்ட்லயே ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் பவர் லெவல்ல. ஆனா இவனுங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு சவுண்ட் கேட்க ஆரம்பிக்கும். இந்த சேரியோ இவனுங்க பாத்துக்கிட்டே இருக்கும் போது இவனுங்க வந்தானுங்கல்ல ஒரு டோரு, அந்த டோருக்கு பின்னாடி யாரோ வர மாதிரி தெரிய வரும். யாரா இது, இந்த சவுண்ட் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே, நல்லா பழக்கப்பட்ட முகமா தான் தெரியுது போலயே அந்த மாதிரி இவனுங்களும் யோசிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. கதவை திறந்து ஒருத்தன் உள்ள வருவான். யாரான்னு பார்த்தா இவனுங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி. வந்தது இந்த பியாக்கோ. இவன் இன்னமும் சாகலையாடா, ஏண்டா எத்தனை தடவைடா இவனை போட்டு அடிக்கிறது அப்படின்ற மாதிரிதான் பாப்பானுங்க. ஆனா இன்னமுமே இவன் இவ்ளோ டஃப்பான ஆளா இருக்கான். இவன் ஃபர்ஸ்ட் செத்து திருப்பியும் கீழே விழுந்து திருப்பியும் அடி வாங்கி திருப்பியும் லாவாக்குள்ள விழுந்து அப்பயும் எந்திரிச்சு வந்திருக்கானா இவன் எவ்வளவு டஃப்பான ஆளா இருப்பான்னு பாருங்க. ஆனா இவன் போய் சேரியு கிட்ட ஹெல்ப் கேட்கும் போது இந்த சேரியு ஹெல்ப் எல்லாம் பண்ண மாட்டான். அதுக்கு பதிலா இவனை காலி பண்ணுவான். என்ன சொல்லுவான் அப்படின்னா, உன்ன மாதிரி ஒரு யூஸ்லெஸ்ஸான ஆளெல்லாம் எங்களுக்கு தேவையே படமாட்டான், நீ இருக்கிறதுக்கு சாவறதே மேல்னு சொல்லிட்டு மாட்டோ டோரே கென் அப்படின்னு ஒரு வித்தியாசமான மூவை யூஸ் பண்ணி அந்த மூவ் மூலமா இந்த பியாக்கோவை மொத்தமா ஃப்ரீஸ் பண்ணிடுவான். ஆனா அது அவ்வளோ சிம்பிளான மூவ் கிடையாது. ஒரு நிமிஷத்துக்கு சாரி ஒரு செகண்டுக்கு 100 தடவை பஞ்ச் பண்ணியிருப்பான். அந்த ஒவ்வொரு பஞ்ச்லையும் அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் ஃப்ரீசிங்கா மாறி அந்த பவர் மூலமா இவனை மொத்தமா ஃப்ரோஸ் பண்ணியிருப்பான். அப்படி ஃப்ரோஸ் பண்ணி அவனை உடைக்கவும் செஞ்சிருவான். சோ இத்தோட பியாக்கோவோட கதை மொத்தமா முடிஞ்சு போயிரும். நம்ம உராமிஷி குரூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த பியாக்கோவும் வில்லன், இந்த சேரியும் வில்லன் தான். ஆனா அவனுங்களுக்குள்ளேயே இப்படி துரோகம் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத பார்த்த உடனே இவனுங்களுக்கே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கும், ஏன்டா இப்படி பண்றானுங்க அப்படின்னு. அந்த கோவத்தோட நம்ம உராமிஷி சண்டை போடலான்னு போறப்ப நம்ம ஹியே வந்து சொல்லுவான். இதே கோவத்தோட நீ சுசாக்கோட சண்டை போடு, இவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தன்னோட சட்டையை கழட்டி அங்கே இறந்து கிடந்த பியாக்கோவோட மூஞ்சியில போடுவான். என்ன நீயும் இவ்வளவு நல்லவனா மாறிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை கேட்கும் போது, நீ அதை பத்தி எல்லாம் பேசவே தேவையில்ல, நான் இப்பவே உன்னை போட்டு தள்ளுறேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம குராமா மட்டும்தான் நம்ம ஹியே கிட்ட இருக்கிற டிஃபரன்ஸை கண்டுபிடிப்பான். ஏன்னா இப்ப நம்ம ஹியே நார்மலா இருக்கிற மாதிரி இருக்க மாட்டான், கொஞ்சம் வித்தியாசமா மாற ஆரம்பிச்சிருவான். இதுக்கான காரணம் கண்டிப்பா உராமிஷி தான். ஏன்னா நம்ம ஹியேவும் கொஞ்சம் கொஞ்சமா நல்லவனா மாறிட்டு வரா. நார்மலா இருக்கிறப்ப நம்ம ஹியேவும் பியாக்கோவுக்கு இதே விஷயத்தை தான் செஞ்சிருப்பான். ஆனா இப்ப கொஞ்சம் நல்லவனா மாறினதுனால பியாக்கோவா இவன் இது இப்படி பண்ண உடனே நம்ம ஹியேவுக்கே கோவம் வந்துருச்சு. சோ அதனாலதான் நம்ம ஹியேவே நான் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்திருக்கான். வந்துட்டு இந்த இவன் இருக்கான்ல இந்த சேரியு, இவனையும் அடிக்க ஆரம்பிச்சிருவான். ஆனா இந்த சேரியுவோட இந்த மாட்டோ டோரேக்கென் பவர் இருக்குல்ல, அது உண்மையிலேயே ஒரு ஸ்ட்ராங்கான மூவ். அந்த மூவை தடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பக்கத்துல இருக்க செவுத்துல ஓட்ட போடுற அளவுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்கான மூவா இருக்கும், வெறும் காத்தே வந்து. ஸோ இந்த மாட்டோ டோரேக்கென்னை தடுக்கணும்னா அதுக்கு நம்ம ஹியே கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வழி என்னன்னு தெரியுமா? ஸ்பீடா மூவ் பண்றது. அது நம்ம ஹியேவோட ஸ்பெஷாலிட்டி. இதை ஞாபகம் வந்தோடனே நம்ம சேரியுவே சொல்லுவான், ஆமா நீ கொஞ்சம் ஸ்பீடா மூவ் பண்ற ஆள் தானே, ஒரு பிரச்சனையும் இல்ல, எவ்வளோ நேரத்துக்கு உன்னால தப்பிக்க முடியும், தப்பிக்க முடிஞ்ச அளவுக்கு தப்பிச்சுக்கோ, கண்டிப்பா என் அட்டாக்ல நீ மாட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி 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 இவனும் அங்கே இங்கேன்னு ஃப்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். இவன் ஃப்ரீஸ் பண்ண ஃப்ரீஸ் பண்ண சுத்தி இருக்கிற எல்லா இடமும் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம குவாபரா மண்டையும் கூட ஃப்ரீஸ் ஆகும். அந்த அளவுக்கு சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலயும் தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரை வந்து ஃபிளான் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படி ஒரு அட்டாக்ல நம்ம ஹீரோவும் மாட்டிக்கிடுவான். மாட்டி அவனோட லெஃப்ட் லெக்கும் ஃப்ரீஸ் ஆயிடும். இதை பார்த்துட்டு நம்ம குராமா சொல்லுவான், இதுல ஒரு பிரச்சனை இருக்கு, நம்ம ஹியேவால எல்லா நேரமும் தப்பிக்க முடியாது அப்படின்னு. சோ நம்ம ஹியே எல்லா பக்கமும் தப்பிச்சாலும் கூட கண்டிப்பா 1-2 அட்டாக் அவன் மேல பட வாய்ப்பு இருக்கு. அந்த அட்டாக்ல அவன் ஃப்ரீஸ் ஆனானா அவ்வளவுதான் நம்ம ஹியேவோட நிலைமை. நம்ம உராமிஷி தான் திருப்பி சண்டைக்கு வந்தாகணும். ஆனா நம்ம ஹியே அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுப்பானா என்ன? திருப்பியும் நேருக்கு நேரா அவனை எதிர்ப்பான். அந்த அட்டாக்கை யூஸ் பண்ண போறப்ப வேற பக்கம் தப்பிச்சு ஓடுவான்னு பார்க்கும்போது நேருக்கு நேரா, அதுவும் அந்த சேரியுக்கு நேராவே அட்டாக் பண்ண போறான்றத பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி ஆவாங்க. அந்த அட்டாக், அந்த சேரியோட அட்டாக்ல நம்ம ஹியேவோட இன்னொரு காலும் ஒரு கையும் ஃப்ரீஸ் ஆயிடும். அதை பார்த்துட்டு இந்த சேரியும் சிரிப்பான், இனிமேல் என்ன பண்ண போற, அடுத்த அட்டாக்ல உன் கதையே காலி பண்றேன் பாருன்னு. ஆனா நம்ம ஹியே அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் ஒரு அட்டாக்னு சொல்றியா என்ன, எது இந்த கை ஃப்ரோஸ் ஆனதா, இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தட்டுவான். பார்த்தா அவன் கையில இருந்து அந்த ஃப்ரோஸ் ஆனதெல்லாம் வெளில விழுந்துரும். என்னடான்னு பார்த்தா நம்ம ஹியே மேல இந்த ஐஸ் மேஜிக் பவர் ஒர்க்கே ஆகாது. அதுதான் உண்மை.
ஆனா அதே நேரத்துல நம்ம ஹியே பண்ண அட்டாக்கு இவன் மேல ஒர்க் ஆகும்ல. நம்ம ஹியே பாத்துக்கிட்டே இருக்கும் போதே இந்த செய்ரியு பாதியா கட்டாவான். பாதியான்னு கிடையாது, எக்கச்சக்க சின்ன சின்ன பீசஸா கட்டாயிருவான். அந்த அளவுக்கு இந்த ஹியே அவனை வெட்டி இருப்பான். ஆனா எப்ப வெட்டினான்னு அந்த செய்ரியுவுக்கே தெரியாது. அப்படி ஒரு வெட்டுடா அது அப்படின்ற மாதிரி இருக்கும். உடனே இவனுங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டு உண்மையிலே செஞ்சுட்டான் பாரு, சின்ன பையனா சின்ன பையன்தான்டா, சொன்ன மாதிரியே செஞ்சுட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பக்கத்துல போயிருவாங்க. சுத்தி ஃப்ரோஸா இருக்கிற இடம் எல்லாம் மறைய ஆரம்பிச்சிரும். நம்ம உராமிஷி இவனும் போயிட்டு சூப்பரா பண்ணடான்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப குராமா கேட்பான், அவனை நீ எத்தனை தடவை வெட்டுன அப்படின்னு. இந்த ஹியே என்ன சொல்லுவானா, நான் அவனை 16 தடவை வெட்டுனேன்பா. ஒரு செகண்டுக்கு 16 வெட்டு வெட்டி இருக்கான். அந்த வெட்டுல நம்ம உராமிஷியே வெறும் 15 வெட்டை தான் பார்த்திருக்கான். நம்ம குராமா என்ன சொல்லுவானா, எனக்கு அந்த வெட்டின லைன் மட்டும் தான் தெரிஞ்சிச்சு, நீ வெட்டினதை பார்க்கவே இல்லைன்பா. ஆனா இதை விட மோசமான ஒரு கை நம்ம குவாபரா வெட்டுனானா, எப்படா வெட்டுனா, அவன் கத்தியை எடுத்ததே நான் பார்க்கலையேன்பா. அப்ப நம்ம உராமிஷி நம்ம ரெண்டு பேரும் இன்னொரு தடவை சண்டை போட்டா நீ தான் ஜெயிப்ப போலையே அப்படின்னு சொல்லும் போது இந்த ஹியே எதுவுமே பேசாம அங்க போயிருவா. அப்ப இந்த குராமா சொல்லுவான், நம்ம ஹியே கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கான், அண்ட் அதுக்கான முக்கியமான காரணம் நீயா தான் இருப்ப அப்படின்னு. உண்மையிலே இந்த ஹியேவும் கொஞ்சம் கொஞ்சமா நல்லவனாதான் மாறிட்டு வரான். ஆனா இதே விஷயம் நம்ம ஹோலி பீஸ்டுக்கு சுத்தமா பிடிக்காது. நம்ம சேரியும் தோத்துட்டான், மிச்சம் இருந்த 2 பேரும் தோத்துட்டானுங்க. இப்ப 3 பேரும் காலி, இவன் ஒருத்த மட்டும்தான் இருக்கான். அதுவும் வெறும் 4 மனுஷங்க வந்து இவனை எதிர்க்கிறாங்கன்றதே அவனால பொறுத்துக்க முடியாது. அப்ப இவனோட பெட்டு ஒண்ணு வரும், இதோட பேரு முருகு. சோ இந்த முருகு கிட்ட என்ன கேப்பானா, நீ நான் சொன்ன விஷயத்த கண்டுபிடிச்சிட்டியா இல்லையான்னு கேப்பான். இந்த முருகு நேரா மனுஷங்களோட உலகத்துக்கு போய் நம்ம உராமிஷிக்கு இருக்கிறதுலே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத கேட்டுட்டு வந்திருக்கோம். சோ அதை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கோம். அதை ஸ்கிரீன்லயும் போட்டு காட்டும். நம்ம கெய்கோ தான் நம்ம உராமிஷிக்கே முக்கியமான ஒரு ஆளு. இந்த கெய்கோவை நம்ம ஏதாவது பண்ணோம்னா அவன் கண்டிப்பா அங்க கதறுவான், இங்க அடிச்சா அங்க வலிக்கும். சோ இந்த பொண்ணை ஏதாவது பண்றது மூலமா தான் இவனை ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த பக் ஃப்ளூட்டை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிருவான். அதை வாசிச்சு அங்க மனுஷங்க உலகத்துல பக்கால கண்ட்ரோல் பண்ணப்பட்டவனுங்களா இருப்பானுங்கல்ல, அவனுங்கள இந்த கெய்கோவை அட்டாக் பண்ண சொல்ல போறான். ஆனா இதே நேரத்துல இந்த சிச்சுவேஷனையே கண்ட்ரோல் பண்ண முடியாம நம்ம போட்டனும் அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எல்லாம் சுத்து போட ஆரம்பிச்சிட்டானுங்க நம்ம போட்டனை. நம்ம போட்டனை சுத்து போட்டானே, கோயன் மாசாமா என்னை இனி எப்படியாவது வந்து புதைச்சிருங்க, எங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருங்க, டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணலான்னு போறப்ப இவனுங்கெல்லாம் டக்குன்னு ஏதோ ஒரு சவுண்டு கேட்டு அங்கிருந்து போயிருவானுங்க. அவனுங்க போன டைரக்ஷனோ நம்ம உராமிஷியோட ஸ்கூல். இந்த ஸ்கூல்ல இன்ன வரைக்கும் நம்ம கேக்கோ அங்கேயே தான் இருக்கும். ஸ்கூல் முடிஞ்சும் இங்கேயே ஏன் இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணாடி சென்சை கேட்கும் போது, இருங்க நான் இந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல ஒரு சில வேலை இருக்கு, அதை முடிச்சோடனே நானே வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். அப்ப இந்த கண்ணாடி சென்சே கேட்பான், இந்த உராமிஷி வரவே இல்லையாமே, அவன் கூட எல்லாம் சேராத, சேர்ற வேலையை வச்சுக்காதன்னு சொல்லிட்டு அவன் போயிருவான். அவன் போறப்ப அவனோட தோல்லையும் ஒரு மக்காய்ச்சு பக் இருக்கும். அதை அவன் பார்த்திருக்கவே மாட்டான். ஸோ ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல போயிட்டு தன்னோட வேலைகள் எல்லாத்தையும் நம்ம கேக்கோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கதவை திறப்பான் கண்ணாடி. கதவை திறந்து பார்த்தா ஏற்கனவே ரணக்கொடூரமா இருக்கிற இவன் மூஞ்சியில இன்னமும் இந்த மக்காய்ச்சு பக் உள்ள வேற போனதுனால இன்னும் அதிகொடூரமா மாறிடும். இப்படி காலக்கேயா மாதிரி மூஞ்சி வச்ச இவன் நம்ம கேக்கோவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்ம கேக்கோவும் எதுக்காக நம்ம சென்சே நம்மளை அடிக்கிறாருன்னே தெரியாம அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிரும். இவன் கொல்றதுக்காக பின்னாடி துரத்த ஆரம்பிச்சிருவான். ஆனா நம்ம கேக்கோவை இவன் மட்டும் துரத்தல, அந்த இடத்துல சுத்து வட்டாரத்துல இருந்த இந்த மக்காய் சுபக்னால அஃபெக்ட் ஆன நிறைய பேரு நம்ம கேக்கோவை துரத்த ஆரம்பிச்சிருவானுங்க. இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணது இந்த சுசாக்கு தான். அப்ப நம்ம கேக்கோவும் தன்னோட உயிருக்கு பயந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த கண்ணாடி முன்னாடி வந்து நிப்பான். இத பார்த்துட்டு நம்ம கேக்கோ அதிர்ச்சி ஆவா. ஆனா இதே நேரத்துல இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாம் ஒரு சிக்னல் மாதிரி நம்ம குவாபராவுக்கு தெரிய வரும். உடனே குவாபரா சொல்லுவான், எனக்கு என்னமோ தப்பா படுது, நம்மளோட சிட்டியில ஏதோ ஒண்ணு தப்பா நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. நம்ம சீக்கிரமா போறதுதான் நமக்கு நல்லது, இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம சீக்கிரமா முடிச்சாகணும்னு சொல்லுவான். சொன்ன உடனே இவனுங்களும் நமக்கு நேரமே கிடையாது, சீக்கிரமா போய் இந்த சுசாக்குவை தோக்கடிச்சாகணும்னு சொல்லி வேக வேகமா ஓட ஆரம்பிப்பாங்க. அப்ப பிரச்சனைன்னோனே நம்ம உராமிஷிக்கு ஞாபகம் வர்றது கெய்கோ தான். கெய்கோ மாட்டின பிரச்சனையில இருந்து நம்ம உராமிஷியால கெய்கோவை காப்பாத்த முடியுமா? இது எல்லாத்தையும் நடந்து முடிக்கிறதுக்குள்ள இந்த சுசாக்குவை இவங்க தோக்கடிச்சிருவாங்களா? நம்ம கெய்கோவோட நிலைமை என்னன்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.